Prism நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இப்போ இருந்து கொண்டிருக்கிற இடம் என்னன்னு சொன்னால் இதுதான் அல் மஸ்ஜிதுல் குபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல் முதலாக மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் வரக்கூடிய நேரத்தில் முதல் முதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள் நுழையிறதுக்கு முன்னால் இந்த இடத்துல தான் வந்திருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல சில நாட்கள் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. இருக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உள்ளத்தில் வந்த ஒரு ஆசை தான் இந்த இடத்துல ஒரு மஸ்ஜிதை கட்டணும் என்ற ஒரு ஆசை. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மஸ்ஜிதை கட்டினாங்க. இந்த மஸ்ஜிதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் தன்னுடைய வீட்டிலிருந்து உலு செய்து கொண்டு நல்ல முறையில் வந்து இந்த மஸ்ஜிதில் ரெண்டு ரக்காத்துகள் சுன்னத்து தொழுவாங்களோ அவங்களுக்கு பூரணமான உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. இன்னும் சில ஹதீஸில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த மஸ்ஜிதுக்கு வந்து என்ன செய்வாங்க, தொழுவாங்க என்ற ரிவாயத்துகளை வந்திருக்குது. எனவே கண்ணியமானவர்களே, இந்த இடத்துக்கு நாங்களும் வந்து தொழுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இந்த இடத்துல வந்து இந்த இடங்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக.